திருடன், பேய் பிடித்தவர், சுயநலவாதி, பேராசை கொண்டவர்.
Ellam Unakaga. ஆயத்தமாவோம் வா, தினமாயத்தமாவோம் வா, உள்ளத்தை திறப்போம் வா, நம் சிந்தனை தெளிவோம் வா. நாற்பது நாளில் மாற்றம் துவங்க ஆராய்ந்தறிவோம் வா. இந்த நாற்பது நாளில் மாற்றம் துவங்க ஆராய்ந்திடுவோம் வா. நல்வழியை தேர்ந்தே வா, இறை வார்த்தையில் நடப்போம் வா. ஆயத்தமாவோம் வா, தினமாயத்தமாவோம் வா.
எப்படி ஆண்டவர் Jesus கிறிஸ்துவனுடைய பாடுகளிலே அன்னை மரியாள் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு பெண்மணியாக இருக்கிறாரோ, அதுபோலவே Jesus கிறிஸ்துவனுடைய இந்த மீட்பு திட்டத்திலே இன்னொரு தவிர்க்க முடியாத ஒரு ஆள் என்றால் அது Judas இஸ்காரியோத்து. அவரை பற்றி தான் நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த Judas இஸ்காரியோத்தை பற்றி நாம் பேச வேண்டும் என்றால் பொதுவாகவே நமக்கு ஒரு மனதில் ஒரு எண்ணம் இருக்கும். இவர் Jesus கிறிஸ்துவை காட்டி கொடுத்தவர். யோவான் நற்செய்தியாளர் சொல்வது போல இவர் ஒரு திருடன், பேய் பிடித்தவர், சுயநலவாதி, பேராசை கொண்டவர், காசு மீது ஆசை கொண்டவர். எத்தனையோ பெயர்கள் இவருக்கு இருக்கலாம். ஏனென்றால் ஒருவர் ஒருமுறை தவறு செய்துவிட்டால் அதற்கு பிறகு அவர் நல்லவராக இருந்தாலும் அந்த குற்றப்பழிதான் அவர் மீது விழும். அப்படிப்பட்ட அந்த Judas இஸ்காரியத்தை பற்றி விவிலியம் சொல்லுகின்ற உண்மையோடு இணைத்து நாமும் அவரை பற்றி சிந்திப்போம். விவிலியத்திலே நாம் பார்த்தோம் என்றால் Jesus செய்த அரும் அடையாளங்களிலே மிக முக்கியமான இடங்கள் அனைத்திலுமே இவர் இருந்திருக்கிறார். ஐந்து அப்பம் இரண்டு மீனை ஐயாயிரம் பேருக்கு பகிர்ந்து கொடுத்த பொழுது Jesus வோடு இவர் இருந்திருக்கிறார். Jesus கடலிலே புயலை அடக்கிய பொழுது அந்த கப்பலிலே அவரோடு இவர் இருந்திருக்கிறார். Jesus லாசரை உயிரோடு எழுப்பிய பொழுது அங்கேயும் Judas இஸ்காரியோத்து இருந்திருக்கிறார். அப்படி என்றால் Jesus வின் மீது எந்த அளவிற்கு இவருக்கு பாசமும் மரியாதையும் இருந்திருக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்படி இருந்த Judas இஸ்காரியத்தா Jesus வை காட்டிக் கொடுத்தார் என்று நாம் யோசிக்கின்ற பொழுது நமக்கு இன்னொரு செய்தியை லூக்கா நற்செய்தியாளரும் யோவான் நற்செய்தியாளரும் கூறுகிறார்கள். ஏனென்றால் Jesus கிறிஸ்து சொல்லுகிறார், உங்களிலே ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என்று. Jesus வுக்கு தன்னுடைய சீடர்கள் அத்தனை பேருடைய பெயரும் தெரியும். ஆனால் அங்கே என்னை உங்களில் ஒருவன் காட்டிக் கொடுப்பான் என்று பெயரை குறிப்பிடாமல் சொல்லுகிறார். அப்பொழுது சூழ்ந்திருக்கின்ற அனைவரும் ஆண்டவரே நானோ என்று கேட்கின்ற பொழுது ஆண்டவர் எந்த பதிலும் சொல்லவில்லை. ஆனால் Judas இஸ்காரியத்தும் கேட்கிறார், ஆண்டவரே நானோ என்கிறார், நீயே சொல்லிவிட்டாய் என்கிறார். ஏனென்றால் கடவுள் மீது ஒருவர் அதீத நம்பிக்கை கொண்டிருந்தால் இரண்டு விஷயங்களை அவர் சந்திக்க நேரிடும். ஒன்று, இறைவனோடு இரண்டர கலந்து விடுவார். இன்னொன்று, இறைவனை விட்டு முழுவதும் பிரிந்து விடுவார்.
இங்கே யூதாசு இஸ்காரியோத்து என்கின்ற அந்த கடவுளுடைய சீடர்களில் ஒருவர் சாத்தானால் ஆட்கொள்ளப்படுகிறார். ஏனென்றால் இறைவனோடு இணைந்திருக்கிறார். அவரை முற்றிலும் அவரிலிருந்து நாம் பிரிக்க வேண்டும் என்பது சாத்தானுடைய செயல்பாடு. ஆகையால் ஆண்டவரே நானோ என்ற உடனே, நீயே சொல்லிவிட்டாய் என்ற உடனே அவர் அங்கிருந்து வெளியே சென்றதாக லூக்கா நற்செய்தியாளர் பதிவு செய்திருப்பார். இங்கே நாம் எப்படி இதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், யூதாசு இஸ்காரியோத்து என்கின்ற அந்த இயேசு கிறிஸ்துவனுடைய சீடர்கள் ஒருவர் அவர் கொடுத்த அதிகாரத்தின்படி பேய்களை ஓட்டி இருப்பார், நலன்கள் பல செய்திருப்பார். இயேசு Jesus வுக்கு இவர் மீது இருந்த நம்பிக்கையால் தான் பொருளாளர் பதவி அவர் கொடுக்கப்பட்டது. இருப்பினும் அவருடைய எண்ணம் எங்கே மாறியது என்றால், சாத்தான் அவரை மாற்றியது. தொடக்க நூலிலே ஆதாமையும் ஏவாளையும் எப்படி சாத்தான் ஏமாற்றியதோ அதுபோல இவரை ஏமாற்றியது. நாம் எதை வைத்து இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இயேசு கிறிஸ்துவை இவர்தான் காட்டி கொடுக்க போகிறார் என்றால் அந்த இடத்தில் ஆண்டவரே நானோ என்று அவர் கேட்டிருக்க மாட்டார். அதன் பிறகு இயேசு கிறிஸ்து காட்டி கொடுக்கப்பட்ட பிறகு மாசற்ற ரத்தத்தை காட்டி கொடுத்து விட்டனே என்று தான் கையில் வைத்திருந்த காசை தூக்கி எறிந்துவிட்டு தூக்கு போட்டு இறந்து போனதாக நற்செய்தி நமக்கு சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவை யூதாஸ் இஸ்காரியோத்து பிளான் பண்ணி காட்டி கொடுத்திருந்தார்னா இந்த வேலையை அவர் செய்திருக்க மாட்டார். இயேசு கிறிஸ்துவனுடைய சீடராக இருந்த அந்த யூதாஸ் இஸ்காரியோத்து விண்ணகம் சென்றுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இறுதியிலும் அந்த சாத்தான் என்ன செய்கிறான், தற்கொலை செய்ய சொல்லி அந்த விண்ணக பேரின்ப வீட்டையே அடைவிடாமல் செய்து விடுகிறான். இங்கே இரண்டு செய்தியை நற்செய்தி நமக்கு சொல்லுகிறது. ஒன்று, கடவுளுக்கு எதிராக நாம் சென்றாலும் நாம் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற முடியாது. நமது உயிரை நாமே எடுத்துக்கொண்டாலும் கடவுளுடைய ஆசையை பெற முடியாது. யூதாசு இஸ்காரியோத்து என்கின்ற அந்த கடவுளுடைய சீடர் கடவுளுக்கு உகந்தவராக தான் வாழ்ந்தார். அதனால்தான் சாத்தானால் சோதிக்கப்பட்டார், யோபு சோதிக்கப்பட்டது போல. ஆனால் யோபு திரும்பி வந்து விட்டார். ஆனால் யூதாஸ் இஸ்காரியோத்து தன்னுடைய காழ்ப்புணர்வால் தன்னுடைய மனம் வெந்து நொந்து தூக்கிட்டு இறந்து போனார். இந்த நாளிலே இந்த யூதாசு இஸ்காரியத்தினுடைய வாழ்க்கையை அறிந்து கொண்டிருக்கின்ற நாம் மற்றவரையும் இதே நோக்கத்தோடு பார்க்காமல், இறைவன் எந்தெந்த வகையிலே மனிதனை அவர் படைத்திருக்கிறாரோ அந்தந்த வகையிலே மனிதனை கடவுள் ஆட்சி செய்ய வேண்டும் என்று நாம் செபிப்போம். Don't judge the book by its own cover.
சாம்பல் பூசி சரணடைவோம், ஒற்றுமையாய் ஜெபித்திடுவோம், ஆற்றல் வேண்டி தவம் இருப்போம், உறுதியோடு நிலைத்திருப்போம், ஏழ்மை மாற உதவிடுவோம், உறவை காக்க முடிவெடுப்போம், வேதம் கூறும் வழி நடப்போம், இறைவனிலே இணைந்திருப்போம். ஆயத்தமாவோம், நாம் ஆயத்தமாவோம், ஆயத்தமாவோம், நாம் ஆயத்தமாவோம்.